நிச்சயமா ரீதி, விமான நிலையம் பின்புறம் நேற்று முன்தினம் தனது ஆண் நண்பருடன் காரில் தனிமையில் இருந்த கல்லூரி மாணவியை 3 பேர் கொண்ட கும்பலால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதுடன் அவருடன் இருந்த வாலிபரையும் அருவாளால் வெட்டப்பட்டனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மூவரையும் தப்பியோடிய தலைமறைவாக இருந்த நிலையில் இது தொடர்பாக குற்றவாளிகள் பிடிக்க 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு காவல்துறை தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தனிப்படையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் குற்றவாளிகள் 3 பேரும் கோவை துடியலூர் அடுத்த வெள்ளக்கிணறு பகுதியில் பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து தலைமறைவாக இருந்த குற்றவாளிகள் 3 பேரையும் காவல்துறையினர் பிடிக்க சென்ற பொழுது அவர்கள் மறைத்து வைத்திருந்த அருவாளால் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். அதில் காவலர்கள் ஒருவருக்கு வெட்டி விழுந்துள்ளது. இதைத் தொடர்ந்து காவலரை வெட்டிவிட்டு தப்பி ஓடிய 3 பேர் மீதும் காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடத்தினர். அதில் 3 பேர் காலிலும் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்து அவர்கள் கீழே விழவே அவர்களை பிடித்து விசாரித்த பொழுது அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த குணா, சதீஷ், காளீஸ்வரன் என்பதும் தெரிய வந்துள்ளது. பின்னர் காலில் துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்த நிலையில் 3 பேரையும் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இவர்கள் 3 பேரும் மீதும் ஒரு கொலை வழக்கு மற்றும் வழிப்பறி மற்றும் அடிதடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் குற்றவாளிகளை காலில் சுட்டு பிடிக்கப்பட்ட இடத்திற்கு தற்போது தடவியல் நிபுணர்கள், காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து சோதனை நடத்தி வருகின்றனர். தடயங்கள் ஏதேனும் கிடைக்கும் என்று சேகரித்து வருகின்றனர். ரிதி.